திருச்சியில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக தொழிற்பேட்டை கொண்டு வரப்படவில்லை என பாஜக கூட்டணி அமமுக வேட்பாளர் செந்தில்நாதன் குற்றம் சாட்டியுள்ளார். மேல்கல்கண்டார் கோட்டையில் பிரச்சாரம் மேற்கொண்ட அவருக்கு அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். பின்னர் பரப்புரை செய்த செந்தில்நாதன் தனக்கு வாய்ப்பு கொடுத்தால் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பி திருச்சிக்கு தொழிற்பேட்டைகளை கொண்டு வருவேன் என உறுதியளித்தார்.
ஊர் மேம்பா மேம்பட வேண்டும் என்றால், தனிமனித வருமானம் வேண்டும் என்றால் கண்டிப்பாக அந்த ஊருக்கு தொழிற்சாலைகளும் தொழிற்பேட்டைகளும் வந்தாக வேண்டும். எந்த போராட்டம் நடத்தினாலும் ஒரு ஊருக்கு தொழிற்சாலைகள் வராது. தொழிற்சாலைகளும் தொழிற்பேட்டைகளும் மத்திய அரசு சார்ந்த நிறுவனங்களும் கொண்டு வருவதற்கு ஒரே வாய்ப்பு மத்திய அரசு மூலம் அந்த நாடாளுமன்றம் நினைத்தால் மட்டுமே, முன்னெடுத்தால் மட்டுமே இது சாத்தியம். இந்த பதினைந்து ஆண்டுகளாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மூணு நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அவர்களால் திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு எந்த ஒரு திட்டங்களும் முன்னேற்றங்களும் கொண்டு வர முடியாதது காரணமே அவர்கள் எதிர்க்கட்சி வரிசையில் அமைந்ததுதான். இந்த அவலநிலை மாறுவதற்கு திருச்சிக்கு அரியதொரு வாய்ப்பு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.